Praise the Lord. திருப்பாடல்கள் அறுபத்தி எட்டு, இறை வார்த்தை ஒன்பது. கடவுளே, உம் உரிமையான நாட்டின் மீது மிகுதியாக மழைப்பொழிய செய்தீர். வறண்டு போன நிலத்தை மீண்டும் வளமாக்கினீர். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, வளமையும் செழுமையும் எங்கள் வாழ்க்கையில் ஒளிர செய்கிற அன்பு தேவனுக்கு கோடி நன்றி செலுத்துகிறோம். நல்ல ஆயனாயிருந்து எங்களை பாதுகாப்பதற்காய் நன்றி. எங்கள் அரணாய் இருப்பதற்காய் உமக்கு நன்றி. எங்கள் உயிராக இருப்பதற்காய் நன்றி. எங்கள் உறவாக வருவதற்காய் உமக்கு நன்றி. வானக உணவை எங்களுக்கு தந்ததற்காய் உமக்கு நன்றி. துயர் நீக்கி எங்களை காப்பதற்காய் உமக்கு நன்றி. அச்சத்தை போக்குவதற்காய் நன்றி. கண்ணீரை துடைப்பதற்காய் நன்றி. கவலையை அணைப்பதற்காய் நன்றி, நன்றி, நன்றி செலுத்துகிறப்பா. ஆம் தகப்பனே, திராட்சை செடியின் கொடியாக நாங்கள் உம்மில் நிலைத்திருக்கணும் ஆண்டவரே. மிகுந்த கனி கொடுக்கிற பிள்ளைகளாக நீர் எங்களை மாற்றும் ஆண்டவரே. பகைவர்கள் ஆயிரம் பேர் இருந்தாலும் நீர் எங்களை பாதுகாப்போடு வாழ செய்வதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எந்த சூழ்நிலையிலும் உம்மை மட்டும் நாங்கள் ஒருபோதும் விட்டுவிடாதபடிக்கு உம்மை நாங்கள் அறிந்து உம்மோடு நாங்கள் இருக்க நீர் எங்களுக்கு கிருபை தர வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம் அப்பா. அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடி பலன் கொடாமல் போனாலும், ஆம் தகப்பனே, நாங்கள் உம் மீது கொண்ட நம்பிக்கை ஒருபோதும் நிலை பெயராது இருக்கும் என்று நம்புகிறோம் ராஜாவே. நாளில் கூட ஆண்டவரே, நீர் கொடுத்த வார்த்தைக்காய் நன்றி அப்பா. உம் உரிமையான நாட்டின் மீது மிகுதியாக மழை பொழிய செய்தீரையே, வறண்டு போன நிலத்தை மீண்டும் வளமாக்கினீர் தகப்பனே. ஆம் தகப்பனே, வெயிலின் தாக்கத்தினால் அதிகமாய் நாங்கள் அவதிப்பட்டு கொண்டிருக்கிற தகப்பனே, கடந்த மாதங்களில் எல்லாம் ஆண்டவரே அப்பா, அந்த வெயில் சுட்டரித்து ஒவ்வொருவரையும் ஆண்டவரே சோர்வுக்குள்ளாகி இருந்த தகப்பனே, நீங்கள் நாட்டில் மழை பெய்ய செய்து எங்களை ஆசீர்வதித்தீங்கப்பா. அதற்காய் நன்றி ராஜாவே. உன்னை ஆசீர்வதிக்க ஆசீர்வதித்து எல்லையில்லா நன்மைகளால் நிரப்புவேன் என்று சொன்ன அன்பு தகப்பன், ஆம் ராஜாவே, எங்களுக்கு ஆசீர் மழையை பொழிந்து அப்பா அந்த தேசத்தை செழிக்க வைத்திருக்கிறீங்கப்பா. அப்பா, புற்பூண்டுகளை எல்லாம் ஆண்டவரே, விதை தரும் செடிகள், பழ மரங்களை எல்லாவற்றையும் காய்க்க வைத்து எங்களுக்கு உணவாக கொடுத்து கொண்டிருக்கிறீரப்பா. அதற்காய் இன்னுமாய் நாங்கள் நன்றி செலுத்துகிறப்பா. என்ன நடந்தாலும் நன்றி, எது நடந்தாலும் நன்றி, இடைவிடாமல் நன்றி சொல்கிற பிள்ளைகளாக, இடைவிடாமல் ஜெபிக்கிற பிள்ளைகளாக நீர் எங்களை மாற்றும் ஆண்டவரே. இன்னும் ஆண்டவரே, மழை பெய்யாமல் வெயில் அடித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேசத்தையும் ஒப்பு கொடுக்கிறப்பா. அப்பா, அந்த மழையை பொழியை வைத்து அப்பா தண்ணீருக்காக ஏங்கி தவிக்கிற ஒவ்வொரு நாட்டையும் ஒவ்வொரு தேசத்தையும் ஆண்டவரையும் கருத்தில் கூட ஒப்பு கொடுக்கிறப்பா. அவர்களுக்கெல்லாம் தண்ணீரை கொடுத்து நீர் ஆசீர்வதிக்க போவதற்காய் நன்றி செலுத்துகிறப்பா. அந்த வேளையில் நாங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமேன்.